பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை எதிர்க்கட்சி நடவடிக்கை என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகை அதற்கு பிரதான தலைப்பிடுவதை பார்க்கலாம். அதே போல முஜிபுர் ரஹ்மான் எம்பி அவர்கள் தெரிவித்த கருத்து வீரகேசரி பத்திரிகையில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் பதவி விலக வேண்டும், இல்லையேல் நம்பிக்கையில்லா பிரேரணை முஜிபுர் ரஹ்மான் தெரிவிப்பு என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர உடனடியாக பதவியிலிருந்து விலக வேண்டும் அல்லது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அவர் பதவி நீக்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாதுவிட்டால் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராக வருகின்றோம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட parliament உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்திருக்கின்றார். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெற்ற தினத்தில் கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக இருந்தவர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர். தற்போது அவர் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக பதவி வைத்துக் கொண்டிருக்கின்றார். உண்மையில் இது ஒரு முரண்பாடான விடயமாகும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். தற்போது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கூறினாலும் அது பற்றிய தகவல்களை வெளிப்படுத்த தயாராக இல்லை. அவ்வாறு நிலையில் தாக்குதல்கள் நடத்தப்படும் போதும் கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக இருக்கும் ஒருவர் பிரதி பாதுகாப்பு அமைச்சராக பதவியில் இருக்கும் போது எவ்வாறு நீதியான சுயாதீனமான விசாரணைக்கு முன்னெடுக்கப்படும் என்பதே எங்களுடைய கேள்வி என்பதாக தெரிவித்திருக்கிறார். எனவே அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அல்லது அவர் பதவி நீக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் அவருக்கு எதிராக நாங்கள் தொடர்ந்தும் பதவி நீடிப்பாராக இருந்தால் அவருக்கு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவோம் என்பதாகவும் இதுக்கு பொது அதிரணியுடைய ஆதரவை பெற்றுக்கொள்வோம் என்பதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் parliament டில் தெரிவித்த கருத்தை மேற்கோள் காட்டி இன்றைய வீரகேசரி பத்திரிகை அதற்கான தலைப்பை ஏற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.